வணக்கம். mudakathaan keerai மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அரிய வகை கீரை. இது சாதாரணமாக கிராமப்புறங்களில் வேலிகளில் படர்ந்து காணப்படும். இதை தொடர்ந்து உண்டு வந்தால் முடக்குவாதம், நரம்பு தளர்ச்சி போன்ற வியாதிகள் நம்மை அண்டவே அண்டாது. முடக்கை அறுக்கிறதுனால இதுக்கு பேர் முடக்கறுத்தான் அப்படின்னு பேர் வந்தது. முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி இந்த கீரைக்கு இருக்கிறதுனால இந்த முடக்கத்தை அறுப்பதுன்னு அர்த்தம் வர்ற வகையில் இதுக்கு இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வாத நோய்கள் அதிகம் வரும் காலமாக குளிர்காலமான ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்கள் இருக்கும். இந்த mudakathaan keerai வாத நோய்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. முடக்கத்தான் கீரையில் வைட்டமின்களும் தாது உப்புக்களும் நிறைஞ்சிருக்கிறதுனால இதை தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டு வந்தால் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி பக்கவாதம், கிரந்தி பாதவாதம் போன்ற நோய்களும் குணமாக உதவி செய்யுது. mudakathaan keerai தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சிட்டு சொறி சிரங்கு மாதிரி தோல் நோய்கள் இருக்கிற இடத்துல பற்று வச்சு போட்டோம்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். மலச்சிக்கல்னால மூல வியாதி வந்தவங்க தினமும் பச்சையாக கொஞ்சம் முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமாகும். காது வலி பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அதில் சில துளிகளை காதுகளுக்குள் விட காது வலி நீங்கும். பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக mudakathaan keerai இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சு குழந்தை பெற்ற பெண்களுக்கு அடிவயத்தில் பூசி வந்தால் கருப்பையில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடலில் வாதத்தன்மை கட்டுப்பட்டு மூட்டு வலியை போக்கும். முடக்கத்தான் இலைகளை ஆமணக்கு எண்ணெயில் வச்சு நனைச்சு எல்லா மூட்டு பகுதிகளையும் தேய்ச்சி வந்தாலும் மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஜலதோஷத்தால் வர்ற தலைவலிக்கு முடக்கத்தான் இலைகளை நல்லா கசக்கிட்டு வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சா போதும், தலைவலி சரியாகும். பொடுகு தொல்லை இருக்கிறவங்க முடக்கத்தான் இலைகள் சேர்த்து செஞ்ச எண்ணெயை தலைக்கு தடவி வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும். இதில் வந்து அவ்வளோ அதிகமான பலன்கள் இருக்குது. முடக்கத்தான் கீரையை நம்ம எப்படி எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவில் கலந்து தோசையாகவும் துவையலாகவும் சாப்பிடலாம். அதே மாதிரி முடக்கத்தான் கீரையை வச்சு நம்ம பருப்பு பொடி செஞ்சு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி mudakathaan keerai ரசம், சூப் இந்த மாதிரியும் நம்ம சேர்த்துக்க முடியும். சமீப காலமாக மு mudakathaan keerai நமக்கு நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்கள்லையும் சந்தைகள்லையும் கிடைக்குது. நீர் உள்ள இடங்களில் மட்டும்தான் இந்த கீரை கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அரிய கீரை. நம்ம ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். தாராளமாக இந்த கீரை கிடைக்கும்போது நம்ம அனைவருமே வீட்டில் உணவு பொருட்களில் சேர்த்து சாப்பிட்டு அதோட நன்மைகளை பெறணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.